அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம். நாளை வரக்கூடிய ஆனி அமாவாசை. இந்த ஆனி மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதுவும் வெள்ளிக்கிழமையோடு அமைந்தது, மிக முக்கியமான ஒரு விரத நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு அவங்களுடைய ஆசையை பெறுவதற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது இணையாகாது அப்படின்னே சொல்லலாம். அமாவாசை அன்னைக்கு இறந்து போன நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆத்மா மனநிறைவு அடையணும், அவங்களுடைய நற்கதி அடையணும், அதற்கு நமக்கு ஒரு வழி செய்யறது மாதிரி பார்த்தீங்கன்னா பூலோகத்திலிருந்து நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடமை தான் தர்ப்பணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது முன்னோர்கள் மனமகிழ்ந்து நமக்கு ஆசிர்வாதம் செய்யும் பொழுது நாமும் நம்மளுடைய குடும்பமும் நலமுடன் வாழ அற்புதமான ஒரு அருளாசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆனி அமாவாசையை பொறுத்த வரைக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அமாவாசை வரும். அந்த ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் நாளை வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையோடு அமைந்த ஆனி அமாவாசை அப்படின்றது முன்னோர்களுடைய அருளாசியோடு சேர்த்து குலதெய்வத்தினுடைய அருளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு மனுஷனும் சரி வாழ்நாளில் தவறாமல் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படின்றது முன்னோர் வழிபாட்டிற்கு உரியது அப்படின்னே சொல்லலாம். வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு அமாவாசைகள் வருமா. மொத்தமாக பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் இந்த அமாவாசையோடு சேர்த்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாசப்பிறப்பு, கிரகணம், இது மாதிரி எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. இதெல்லாம் சேர்ந்து என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை மறக்கக்கூடாது. அவங்கள மறக்காமல் அனுதினமும் எப்படி வீட்டில் நம்ம பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்து இறை வழிபாட்டை மேற்கொள்வோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடும் நிச்சயமாக மேற்கொள்ளணும் அப்படின்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ நாளை வரக்கூடிய அமாவாசை எவ்வளவு முக்கியமானது, அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். அனைத்து அமாவாசைகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது தான். அதுலேயும் தை, ஆடி, மகாலய அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமானதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆடி அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த ஆனி அமாவாசையும் சிறப்பு. உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவர்களுடைய பகல் பொழுதின் நிறைவாக வரக்கூடிய மாதம்தான் இந்த ஆனி மாதம். அடுத்து வரக்கூடியது ஆடி மாதம் துவங்கி அடுத்த ஆறு மாதங்கள் தட்சியான காலம்னு சொல்லுவாங்க. தேவர்களுடைய இரவு பொழுதான தட்சியான காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து நம்மை காப்பதாகவே ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் முன்னோர்கள் மகிழ்வோடு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள வரவேற்று அவர்களுக்கான மரியாதைகள் கொடுத்து அந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லலாம்.
அவ்வளவு முக்கியமானது. பகல் பொழுதின் கடைசி அமாவாசைன்னு கூட சொல்லலாம் இந்த ஆனி அமாவாசையை. இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா ஆனி அமாவாசை ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் காலையில நான்கு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கிட்டு ஜூலை ஆறாம் தேதி காலை அஞ்சு மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதுனால அதிகாலையிலேயே நம்ம எழுந்துட்டு ஆறு, குளம், கடல் போன்ற புண்ணிய நதிகளில் நீராடிட்டு சூரிய உதயத்திற்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த வருஷம் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வந்திருக்கிறதுனால இந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா பத்தரை பன்னெண்டு ராகுகால நேரம். ராகு காலத்திலையும் உச்சி பொழுதிற்கு பிறகும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்றது விதிமுறையாக சொல்லுவாங்க. அதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் பத்து முப்பது மணிக்கு முன்னாடியே தர்ப்பணம் கொடுத்துருங்க. இல்லைன்னா பன்னிரெண்டு மணிக்கு மேலே அதை உச்சி பொழுது கொடுக்கக்கூடாது. அதனால் நீங்கள் பத்து முப்பது மணிக்கு முன்னாடியே கொடுத்துறது நல்லது. சப்போஸ் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமையும். அந்த வகையில் நிச்சயமாக அமையும்னு சொல்லலாம். இப்படி இந்த ஆனி அமாவாசையை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த நாளை வரக்கூடிய அதுவும் வெள்ளிக்கிழமையோடு அமைந்த இந்த ஆனி அமாவாசை திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து வருதுன்னு சொல்லுவாங்க. ஜூலை ஐந்தாம் தேதி காலையில் நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கே பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் துவங்கிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவனுக்குரிய ஒரு நட்சத்திரமாக இருக்கிறதுனால இந்த நாளில் முன்னோர் வழிபாட்டோடு சேர்ந்து சிவ வழிபாட்டை மேற்கொள்வதும் ரொம்ப சிறப்பானது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடித்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கிருக்க சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் உணவு படைத்து வழிபாடு செய்யணும். அமாவாசை அன்னைக்கு பொதுவாக சொல்லுவாங்க பெரியவங்க, அதாவது ஏழை எளியவர்களுக்கு நம்ம தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தானம் கொடுக்கக்கூடிய வகையில் நம்மளால் என்ன முடியுமோ அதை தாராளமாக தானம் கொடுக்கலாம். உணவு தானியங்கள், சாப்பாடு விஷயங்கள், இல்லை நம்மளால் ஒரு உடை வாங்கி கொடுக்க முடியும். எந்த பொருள் யாருக்கு தேவைப்படுகின்றதோ அந்த பொருளை தானமாக கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் அதற்கான பலன்கள் கிடைக்கும். இருக்கிறவங்க கிட்டேயே திரும்ப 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 நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு பலனாகவே நமக்கு அமையாது. அப்படின்றதுனால என்னென்ன இல்லையோ அதை அவங்களுக்கு தானமாக கொடுத்தோம் அப்படின்னா தான் அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். அமாவாசை வழிபாடும் சிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ யாருக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது ஆனி அமாவாசையில். ஒவ்வொரு அமாவாசைக்கும் விசேஷம் இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த ஆனி அமாவாசையும் அதுவும் திருவாதிரை நட்சத்திரத்தோடு வெள்ளிக்கிழமையில் அமையக்கூடிய இந்த அமாவாசையை தவற விடக்கூடாது. கைப்பிடி கல்லுப்பு இருந்தால் எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு அந்த நீரில் தலை முழுகி சாமி கும்பிட்றதுக்கு நீங்கள் தயாராகிடுங்க. காலையிலே எழுந்து இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த நீர்நிலைகள், புண்ணிய நதிகள்லாம் போய் குளிக்க முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு பிடி கல்லுப்பு, கொஞ்சமாக ரெண்டு சிட்டிகை மஞ்சள் கலந்த நீரில் குளிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உடலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள்னு சொல்லக்கூடிய நமக்கு ஒரு மாதிரி சோம்பேறித்தனத்தை கொடுக்கும் பாருங்கள், அதெல்லாம் கூடவே இருக்காது. ஆக காலையில் எழுந்து நம்ம செய்யக்கூடிய குளியல் நிச்சயமாக இந்த மாதிரி தான் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தர்ப்பணம் வந்து நமக்கு திருப்தியாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அது புண்ணிய நதிக்கரைகளில் போய் தான் தர்ப்பணம் கொடுக்கணும். இல்லைங்க எனக்கு அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது, நான் என்ன செய்யறதுன்னு அப்படின்னா வீட்லேயே நமக்கு துளசி மாடம் இருக்கும் இல்லையா, அங்கே தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்கறது தர்ப்பணம் கொடுக்கறதுனா என்னென்னா இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகம் தாராளமாக இருக்கும். எள்ளும் தண்ணீரும் இறைத்தால் கூட போதும், அது தர்ப்பணத்திற்கு நிகராகவே கருதக்கூடியதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சமாக எள் எடுத்துக்கோங்க, கருப்பு எள் மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது ஆள்காட்டி விரல், சாரி இடது கட்டை விரல் இருக்குல்ல, அந்த கட்டை விரல் வழியாக கொஞ்சமாக எள் வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த இடது கட்டை விரல் வழியாக அந்த எள்ளை வந்து சுத்தமாக வந்து துளசி செடியில் நீங்கள் போட்டுடுங்க. கையில் ஒரு சொட்டு எள்ளு கூட ஒட்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இந்த முறையில் தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருந்தால் கூட சரி, உங்களுக்கு அந்த தோஷங்கள் எல்லாம் நிச்சயமாகவே மறைந்துவிடும். ரொம்ப விசேஷமாக சொல்லக்கூடிய இந்த ஆனி அமாவாசையை நீங்கள் நாளை வரக்கூடிய அற்புதமான வேலையில் தவறாமல் மறந்துடாமல் முன்னோர்கள் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டுருங்க. மாலை வெளியில் சொன்ன மாதிரி நீங்கள் ஒன்று சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கிறதுனால. இல்லை நான் வந்து வீட்டில் இருந்தே பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படத்தை பார்த்து ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயா, ஓம் நமக் சிவாயா அப்படின்றத ஒரு மூணு முறை சொல்லி கூட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நினைத்தது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக முன்னோர்கள் வழிபாடும் நமக்கு கை கொடுக்கும். நம்ம நன்றியோடு அவர்களுக்கு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை நல்வழியில் அமையும். இதில் மாற்றுக்கருத்து கிடையாது. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.